ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, மெரிட் மிஷினுக்கு எந்த மாதிரி மோட்டார் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நார்மலாக நம்ம பெடல் மிஷினுக்கு எந்த மாதிரியான மோட்டார் பயன்படுத்தணும், பெடல் எப்படி யூஸ் பண்ணணும், ப்ளக் பாயிண்டெல்லாம் எந்த மாதிரி யூஸ் பண்ணணுங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக பெடல் மிஷின் தான், மெரிட் மிஷின்லேயே பெடல் மிஷின் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பேசிக் வந்து நான் டெய்லரிங் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். நான் வந்து மோட்டார் செட் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எந்த மாதிரி வாங்குறதுன்னு தெரியலை, ப்ளீஸ் மேடம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த மோட்டார்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒரு மோட்டார் பார்த்தீங்கன்னா அந்த கார்பன் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண தச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் கார்பன் வந்து அந்த மோட்டார்லாம் அடிக்கடி மாற்றுற மாதிரியே இருக்கும். அந்த மோட்டார் நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது, அது அடிக்கடி நம்மளுக்கு வேலை வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து வாங்காதீங்க. அதுக்கு பதிலாக இந்த இது வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லக்ஸன் சொல்லிட்டு ஒரு கம்பெனி பிராண்டட் தான். இது வந்து கார்பனே இல்லாத மோட்டார். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக யூஸ் பண்ணுறேன். இன்ன வரைக்குமே இந்த மோட்டாரில் எனக்கு எந்த விதமான டேமேஜ் வந்ததே கிடையாது. இன்ன வரைக்கும் இது இப்பயுமே கூட நான் இந்த இது வந்து யூஸ் பண்ணலை. மோட்டார் வந்து சூப்பராக இருக்குது. நான் நூறு சதவீதம் கேரண்டி சொல்லுவேன். நான் வந்து இதை ஒரு எட்டு வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சின்ன மோட்டார் வாங்கினீங்க அப்படின்னா அதில் வந்து அடிக்கடி கார்பன் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். இந்த வந்து இந்த இது வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா இது கார்பன் இல்லாத மோட்டார், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வேற. இது வந்து டேமேஜே ஆகலை, வேலையும் வந்ததும் கிடையாது. இப்போ வரைக்குமே இந்த மோட்டாரை வந்து நம்மளால் பயன்படுத்த முடியும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். பெடலை பற்றி நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பிராண்டட் மோட்டார் வாங்கினீங்கனாலும் சரி, இந்த பெடலுமே நம்மளுக்கு செட்டாகவே கொடுத்துருவாங்க. இந்த பெடல் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை இந்த பெடல் வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். எதுனாலன்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நம்ம கலட்டி பார்த்தோம் அப்படின்னா உள் பகுதியில் தகடு மாதிரி நம்மளுக்கு ஒன்று இருக்கும். இதை இப்படி ப்ரெஸ் பண்ணால் அந்த தகடு வந்து சுருங்கி சுருங்கி விரியும் பார்த்துக்கோங்க. இந்த பெடல் எப்போதுமே ஒரு புதுசாக வாங்கும் பொழுது ஒரு ஒன்றரை வருஷம் வரைக்கும் நம்மளால் பயன்படுத்த முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மோட்டாரை யூஸ் பண்ணி நம்ம இப்போ ப்ளக் பாயிண்டில் சொருகுனதுக்கு அப்புறமா சுவிட்சை போட்டுட்டோம் அப்படின்னா கரண்டு அது வாட்டில் பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இங்கே அமுக்குனோம் அப்படின்னா நம்மளுக்கு மிஷின் ஓடாது.
எதுனாலேன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்க பார்த்தீங்கன்னா அந்த தகடு வந்து தேஞ்சு போய் இருக்கும். இந்த பெடல் மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி கடைக்காரவங்க சொல்லியே தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம அதை வந்து மாற்ற மாட்டோம். பெடல் நல்லா தானே இருக்குது, நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த பொருளை மட்டும் மாற்றிக்கலாம் அப்படின்னு தான் நினப்பாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த மோட்டார் மிஷின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, மோட்டார் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பெடல் மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம மாற்றிடணும். இப்போ இந்த பெடல் போயிருச்சு அப்படின்னா இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி ஒரு புது பெடல் வந்து கண்டிப்பாக நம்ம வாங்கி தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா திடீர்னு இப்போ அர்ஜென்ட்டாக நம்ம தச்சுக்கிட்டு இருப்போம், திடீர்னு இந்த ஆர்டர் வந்து நாளைக்கு கொடுக்கணும், நாளை கழித்து கொடுக்கணும் அப்படின்னு த நினைக்கும் பொழுது திடீர்னு பார்த்தா இது வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம், மிஷின் ஓடாது, தைக்காமலே போயிடும். அப்போ அந்த டயத்துக்கு அவசரத்துக்கு நம்ம எந்த கடைக்கு போனாலுமே வேலை பார்க்கவே முடியாது. அவசரம் அர்ஜென்ட் துணியெல்லாம் திடீர்னு தச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த பெடல் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கம்ப்ளைண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த மோட்டார் மிஷின் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா எந்த மோட்டராக இருந்தாலும் சரி, இந்த பெடல் மட்டும் வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதில் உள்ள பொருட்களை மாற்றக்கூடாது, பெடலையே மாற்றிடணும். இதுக்கு பதிலாக வேறு பெடல் வாங்கி தான் யூஸ் பண்ணணும். இதே பெடலை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா உள்ளே வந்து ஒரு தகடு இருக்கும். அது நம்ம தைக்க தைக்க மூணு மாதத்துக்கு ஒரு தரக்கா, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தரக்கா தேஞ்சுக்கிட்டே இருக்கும். அடிக்கடி இந்த பெடலை நீங்கள் கொண்டுட்டு போய் எலக்ட்ரிஷியன் பண்ணக்கூடிய கடையில் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு செலவு நூறுரூபா வரும், இரநூறுபா வரும். இப்படி நம்மளுக்கு நம்மளுடைய பணம் வந்து வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து பெடலை வந்து மாற்றிடுறது நல்லது. அதில் இப்போ ஒரு இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இந்த மோட்டார் பார்த்து வாங்கும் பொழுது இந்த ப்ளக் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது மூணு இது இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது ஓல்டு மாடல். இது நிறையா கடைகளில் இது கிடைக்காது. ஓகேங்களா? அதனால ரெண்டு இது இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து வாங்கணும். இது ஹோல் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. மூணு இது இருந்துச்சுன்னா அது ஓல்டு மாடல். நம்ம எங்கேயாச்சும் ஒரு கடையில், ஹோல்சேல் கடையில் தான் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால இந்த மூணு ப்ளக் பாயிண்ட் அந்த மூணு இதுவாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்காதீங்க. ரெண்டே ரெண்டு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதுதான் எல்லா கடையிலேயும் நம்மளுக்கு கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடலுங்கிறனால இதை நாங்கள் அந்த பெடலை மாற்றலாம்னு நினைக்கும் போது கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே எங்களுக்கு வந்து இந்த ரெண்டு இதுவாக இந்த மூணு இதுவாக இருக்கிறதே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அதனால நான் என்ன பண்ணிட்டு இந்த மோட்ரு வந்து கம்ப்ளைண்டே சொல்ல முடியாது, நூறு சதவீதம் சூப்பராக இருக்குது. பெடல் மட்டும்தான் எனக்கு வந்து டேமேஜ் ஆகிக்கிட்டே இருக்கும். சரி, இந்த பெடலை மாற்றலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த ப்ளக் பாயிண்ட்டு மூணு இதுவாக இருக்கிறனால எந்த கடையிலையுமே எங்களுக்கு கிடைக்கல. அதனால நாங்கள் வந்து இதை அப்படியே வச்சுட்டு நான் வந்து அந்த மெரிட் மிஷினுக்கு வேறு ஒரு மோட்டார் வாங்கியிருக்கேன். அதை இப்போ நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் பார்த்தீங்கன்னா சின்ன மோட்டார் தான். இதோட நேம் பார்த்தீங்கன்னா உஷா. ரொம்ப சூப்பராக இருக்கும். உஷாவுமே பயங்கர சூப்பர். எனக்கு எனக்கு அந்த மோட்டாரில் அந்த பிளக்கு சொருகிறது வந்து மூணு ஹோல் இருக்கிறனால தான் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. பெடல் வந்து புதுசாக மாற்றலாம்னு நினைக்கும் பொழுது எந்த கடையிலையுமே கிடைக்காதனால நான் வந்து அவசரத்துக்கு அர்ஜென்ட் துணி தைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த மோட்டாரை அப்படியே வச்சுட்டு பெடல் கிடைக்காதனால நான் வந்து உஷா கம்பெனி வாங்கிட்டேன். இது வந்து ரெண்டு இயர்ஸ் நம்மளுக்கு வந்து வா வாரண்டி தராக, டூ இயர்ஸ் வாரண்டி தராக. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவுமே நான் அது வாங்கி கிட்டத்தட்ட எனக்கு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் எந்த ஒரு டேமேஜும் ஆனதே கிடையாது. இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா நானும் எக்கச்சக்கமான துணிகள் வந்து நான் தச்சுட்டேன். சொல்லவே முடியாத அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான துணிகள் தச்சுட்டேன். இதோட பெடலும் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். மோட்ரு எல்லாமே சூப்பராக இருக்கும். உஷா கம்பெனி ஓகேங்களா. இது எல்லாமே நம்மளுக்கு ஒரே ரேட்டு தான். அதுவும் ரெண்டாயிரம் தான், இதுவும் ரெண்டாயிரம் தான். ஆனால் ஒரு ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து அப்படியே தரமாக நீங்கள் ரெண்டாயிரத்தை கொடுத்து வாங்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை விட்டுட்டு வேறு எந்த கம்பெனியுமே வாங்காதீங்க. உஷா வாங்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாட்டினா நான் சொன்ன அந்த மோட்டார் லக்ஸன் அது வாங்கிக்கங்க, சூப்பராக இருக்கும். கார்பன் இல்லாத மோட்டார் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பெடல் பார்க்கும் பொழுது அந்த ப்ளக் பாயிண்ட்டு ரெண்டு ஹோல் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் புதுசாக வந்து மோட்டார் வாங்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் மாட்டினோம் அப்படின்னா தனியாக வந்து நம்ம சார்ஜ் வந்து கொடுக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மிஷினோட ஹெட்டை மட்டும் தனியாக நம்ம கலட்டி, அந்த மிஷினோட மண்டையை மட்டும் தனியாக கலட்டி கட்டப்பையில் வச்சு நீங்கள் எதில் போவீங்களோ, டூ வீலரில் போவீங்களோ இல்லை பைக்கில் போவீங்களோ எதில் போவீங்களோ சரி, அதில் வச்சு நீங்கள் கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் எந்த கடையில் வாங்குறீங்களோ அந்த கடையில் நீங்கள் கொடுத்து அங்கேயே செட் பண்ணிடுங்க. அந்த மிஷின் மண்டையில் இதை வந்து செட் பண்ணிடுவாங்க. செட் பண்ணி கரெக்டாக ஓடுதான் என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்மள்கிட்ட தருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து அந்த பொருளை மட்டும் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா நம்ம அதை மாட்டுறதுக்குன்னு தனியாக வந்து இரநூறு டு ஐநூறுரூவாய்க்குள்ளே செலவு பண்ணணும். இதே நம்ம மண்டையை கலட்டி கொண்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அவங்களே செட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you friends. வேறு ஏதாவது மிஷினை பற்றி சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் கண்டிப்பாக உங்களுக்காக அப்லோடு பண்ணுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.